Hi everyone, welcome to Good Reviews channel. நாம இன்னைக்கு பார்க்க போறது உலக நாயகன் கமலஹாசன் நடிப்பில் வெளியான இந்தியன் டூ படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போறோம். இந்த படத்தோட கதை என்னன்னா, படத்துல சித்தார்த், பிரியா பவானி சங்கர் இன்னும் ரெண்டு ஃப்ரெண்ட்ஸும் சேர்ந்து ஒரு யூடியூப் சேனல் வச்சு ரன் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த யூடியூப் சேனல்ல சொசைட்டில நடக்கிற ஊழல்களை பத்திய வீடியோவை கிரியேட் பண்ணி வெளியிடுறாங்க. இந்த மாதிரி சமயத்துல ஒருத்தர் ஒரு பொண்ணோட வேலை விஷயமா அந்த பொண்ணுகிட்ட எட்டு லட்சம் ரூபாய் லஞ்சமா கேக்குறாரு. அந்த பொண்ணால அவ்வளவு பணம் கொடுக்க முடியாத காரணத்தினால அந்த பொண்ணு மேலேயே பொய்யான கேஸ போடுறாங்க. அதனால அந்த பொண்ணு தற்கொலை பண்ணி இறந்து போயிருந்தாங்க. இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்ட சித்தார்த் அந்த பொண்ணுக்கு நியாயம் கிடைக்கிறதுக்காக போராட்டம் பண்றாரு. பட் அவரை போலீஸ் அரெஸ்ட் பண்ணி லாக்அப்ல வச்சிருந்தாங்க. சொசைட்டில நடக்கிற அந்த பிரச்சனைகளை இந்தியன் தாத்தாவால தான் தடுக்க முடியும்னு சொல்லி இந்தியன் தாத்தாவா இருக்கிற கமலஹாசனை வர வைக்கிறாங்க. அவர் வந்து இந்த பிரச்சனைகளை தடுத்தாரா இல்லையா, இதுதான் இந்த படத்தோட கதை. இந்த படத்தை சங்கர் டைரக்ட் பண்ணிருக்காரு. இந்த படத்துல உலக நாயகன் கமலஹாசன், சித்தார்த், பாபி சிம்ஹா, விவேக், பிரியா பவானி சங்கர், ராகுல் பிரீத் சிங், சமுத்திரக்கனி இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட பிளஸ் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் இந்த படத்தை ரொம்ப பிரம்மாண்டமா பிரசன்ட் பண்ணிருக்காரு. அதுலயும் ஒரு குஜராத்காரர் அவரோட வீட்டுல உள்ள டாய்லெட்டை கூட தங்கத்தால கட்டியிருப்பாரு. அதெல்லாம் ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கு. கமலஹாசன் இந்த படத்துலயும் பல கெட்டப்ல பயங்கரமா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிருக்காரு. படத்துல நடிச்ச மத்தவங்களும் ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க. படத்துல விவேக்கோட ஒரு சில டைமிங் காமெடி சூப்பரா இருக்கு. படத்துல உள்ள ஒரு கேரக்டரை ரொம்ப நல்லவங்களா காட்டிட்டு அதுக்கப்புறம் அவங்களோட ரியல் பேஸை ரிவீல் பண்ணுவாங்க. அந்த ஒரு சின்ன ட்விஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. படத்துல ஒரு சில எமோஷனல் சீன்ஸ் நம்மள ஓரளவு கனெக்ட் பண்ண வைக்குது. குறிப்பா சொன்னா சித்தார்த் ஒரு இடத்துல ரொம்ப எமோஷனலா ஃபீல் பண்ணுவாரு. அந்த சீன் எமோஷனலா இருக்கு. படத்துல தாத்தா வாராரு சாங் சூப்பரா இருக்கு. படத்தோட எண்டிங்ல இந்தியன் த்ரீக்கான ட்ரெய்லர் வீடியோவை காட்டியிருக்காங்க. அது ரொம்ப நல்லா இருக்கு. இந்த படத்தோட மைனஸ், படத்தை கிட்டத்தட்ட மூணு மணி நேரத்துக்கு எடுத்து வச்சிருக்காங்க. அது நம்மளோட பொறுமையை ரொம்பவே சோதிக்குது. படத்துல சித்தார்த் சொசைட்டில நடக்கிற பிரச்சனைகளை அனிமேஷன் வீடியோ மாதிரி கிரியேட் பண்ணி அவரோட யூடியூப் சேனல்ல போடுவாரு. அதெல்லாம் ரொம்ப கிரிஞ்சா இருக்கு. படத்தோட செகண்ட் ஹாஃப்ல கமலஹாசனை பாபி சிம்ஹா சேசிங் பண்ற சீன்லாம் ரொம்ப லென்த்தா இருக்கு. படத்துல நிறைய லாஜிக் மிஸ்டேக் இருக்கு. படத்துல டேலண்டான ஆக்டர்ஸ் நிறைய இருந்தும் அவங்கள சரியா யூஸ் பண்ணல. குறிப்பா சொன்னா எஸ் ஜே சூர்யாவோட கேரக்டரை ரைட்டிங்ல ஒழுங்கா டிசைன் பண்ணல. மொத்தத்துல இந்த படத்தை பார்க்கலாமான்னு கேட்டா ஒரு ஆவரேஜான ஆக்ஷன் கலந்த டிராமா த்ரில்லர் மூவி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த படத்தை தியேட்டர்ல பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.